ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வச்சுக்கிட்டே அந்த வீட்டில் வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேடுகெட்ட வக்கீல், வக்கீல் தொழிலே வந்து இப்படி வந்து மோசம் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்க தோணுது. எவ்வளோ ஒரு புனிதமான வந்து தொழில் அது. அது வந்து நியாயத்தை மட்டும், நீதி நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இதுலேயே வந்து ஒரு புக்கை வந்து பிரமாணம் வந்து பண்ணுவாங்க. எப்படி நம்ம வந்து ஆர்மிக்குள்ளே வந்து போகிறோமோ, இந்த நாட்டுக்காக நீ வந்து வந்துட்ட, இந்த உயிர் போனாலேயும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை யாருமே வந்து இந்த உயிர் போனால் கூட வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரமாணம் பண்ணுற மாதிரி, நீ இந்த தொழிலுக்கு வந்தனா உண்மையாக வந்து மட்டும்தான் இருக்கணும், உண்மை பக்கம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அந்த தொழிலுக்குள்ளே வர. ஆனால் நீயே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கேடு கெட்டத்துக்கு வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ணுறன்னா உன்னை பார்த்து எவ்வளோ பேர் வந்து கெட்டு போவாங்க. அதே மாதிரி வந்து நீ நல்லது பண்ணியிருந்தால் உன்னை பார்த்து வந்து ஒருத்தர் வந்து தெரிஞ்சிருந்தாலுமே வந்து எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியமான விஷயம் நடந்திருக்கும். ஆனால் நீ வந்து பண்ணுறியே, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் சட்டையை பிடிச்சி வந்து கேட்கணும்னு தோணுது, அந்த வக்கீலோடைய சட்டையை பிடிச்சி. அதுவும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நான் வந்து பார்த்துட்டேன், அவனை வந்து எப்படியாச்சும் நீ வந்து இந்த கேஸ்லேருந்து ஒரு 2 வருஷமாச்சும் வந்து ஜெயிலில் வந்து வைக்கணும், அது வரைக்கும் வந்து என் தூக்கமே வராது. அதே மாதிரி அந்த 2 வருஷம் ஜெயிலில் இருந்தான்னா நான் தான் அடுத்து எம்டி, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் தம்பிக்கிட்ட வந்து நான் பேசி எப்படியாச்சும் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் டகால்ட்டி வேலைலாம் காட்டி நானே வந்து எம்டி ஆகிடுவேன். அதுக்கப்புறம் தம்பி நீ வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து உனக்கு வந்து தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் யாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் தான் எம்டி, நீ வந்து வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரத்தி அடிச்சிருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு தேவையான பணத்தை வந்து நான் வந்து கொடுத்துட்றேன், அவனை ஆனால் 2 வருஷம் வந்து உள்ளே மட்டும் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதும் மல்லியோட நிலைமையை வந்து பார்க்கணுமே. அந்த இடத்துல கையில் வந்து காஃபி தட்டோடு வந்து வச்சுருந்தாங்க, அந்த பிளாஸ்டிக் தட்டோட, பிளாஸ்டிக் தட்டில் அது வந்து என்ன தட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல, கீழே போட்டால் வந்து பொட்டுன்னு வந்து உடஞ்சிருங்க. அந்த தட்டை போட்டு அப்படியே வந்து ஷாக்கிங் மூமெண்ட்டில் வந்து இருக்காங்க. என்னடா இது இப்படி வந்து பேசிக்கிறாங்களே, தான் அக்கா என்னுடைய தம்பி, என் தம்பிக்கு வந்து நான் நல்லதாக வந்து பண்ணுவேன், அவன் வந்து எப்பயுமே வந்து நல்லதாக தான் இருக்கணும், என் தம்பி உயிரை வாங்குறதுக்குனே வந்து வந்திருக்கே நீ அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து பேசினவங்க இப்போ வந்து அவங்கள வந்து 2 வருஷம் வந்து உள்ளவே வந்து வைக்க சொல்கிறாங்களே, இவங்க வந்து உண்மையிலே வந்து நல்லவங்களா இல்லை வந்து கெட்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் மல்லி வந்து செம்ம கோவம் ஆயிடுறாங்க. அந்த இடத்துலயே வந்து அந்த தட்டை போட்டதும் எல்லாருமே வந்து திரும்பி பார்க்குறாங்க, என்னடா இவ வந்து வீட்டுக்குள்ளே இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு சந்தேகம் வந்து வருது. அவ வீட்டுக்குள்ளே இருந்தாலே நான் வந்து அப்படி தான் வந்து பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியோட திமிரிலே வந்து தெரியுது, அந்த பார்வையிலையும் தெரியுது. ஆனால் மல்லிக்கு வந்து தெரிய வருது இப்போ தான் வந்து அவங்களுடைய சுயரூபம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து அப்படி வந்து தெரிய வரும்போது தான் வந்து தெரியுது, கண்டிப்பாக வந்து மல்லி வந்து சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியுமே வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு பலார் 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 பலார்னு ஒரு 5 அடியாச்சும் வந்து கன்னத்தில் வந்து மல்லி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து வச்சுருப்பாங்க. குப்பு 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 குப்புன்னு வந்து இறக்கியிருப்பாங்க. அந்த அடி வந்து இது நாள் வரைக்கும் ராஜேஸ்வரி வந்து யாருடைய வாழ்க்கையிலையும் வந்து வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் மல்லிகிட்ட வாங்குறாங்கன்னா உன் தம்பியை வந்து எப்படி வந்து உனக்கு வந்து எப்படி வந்து பண்ண தோணுது, உன் தம்பி தானே, உன் கூட பிறந்த தம்பி தானே, நீ பிறந்த வயிற்றுல தானே வந்து பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ வந்து கேட்குறாங்க. ஆனால் என்ன தான் கேட்டாலையும் அந்த இடத்துல வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு சூடு சொரணையே வந்து கிடையாது. ஏன் சூடு சொரணை வந்து கிடையாது? பணம் பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்கிறவங்க சூடு சொரணெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. பணத்தை தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ சொத்து இவ்வளோ இருக்குது, இந்த சொத்தை வந்து நம்ம வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் போட்டவங்க கிட்ட நீ போயிட்டு வந்து பணத்தை வந்து காட்டிக்கிட்டு என்னம்மா நீ மல்லி பாசத்தையும் அதுக்கப்புறம் நேசத்தையும் அன்பையும் காதலையும் அந்த இடத்துல வந்து தேட முடியுமா? கண்டிப்பாக வந்து தேட முடியாது. நீ பணம் கொடுக்குறியா உன் பக்கமும் வந்து நான் நிற்கிறேன், நீ பணம் கொடுக்கலையா நான் யார் பக்கமும் நிற்க மாட்டேன் ஏன் அப்படின்ற மாதிரி தான் வந்து இது வந்து போயிட்டுருக்குங்க. இப்படி வந்து போயிட்டுருக்கிற சமயத்தில் எப்படியாச்சும் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக என்னுடைய புருஷனை வந்து நீங்கள் வந்து யாரும் வந்து பார்க்க தேவையில்ல, நானே வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே வந்து கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் யாருனாலும் வந்து வச்சு பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னம்பிக்கையாக வந்து மல்லி வந்து அந்த வீட்டிலேருந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்து நேராக வந்து மறுபடியும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிற இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.